இந்தியாவிலேயே பல மாநிலம் இருக்குது. எல்லா மாநிலத்திற்கும் முன்மாதிரியாக ஆட்சி செய்கின்ற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. எதுல கடன் வாங்குவதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே கடன் வாங்கல முதல் இடத்துல இருக்குது தமிழ்நாடு. இந்த கடன்ல நீங்க தாங்க கட்டணும், நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த கடன்ல யாரு கட்ட போறா? இவர் பாட்டு கடன் வாங்கி வச்சுட்டு போயிருவாரு. இந்த மக்கள் தான் இந்த கடனை திருப்பி செலுத்த வேண்டும். எதன் மூலமாக? வரி மூலமாக போடப்பட்டு கடன் திருப்பி செலுத்த விடும். கடன் கொடுத்து விடுவானா? விடுவானா? விடுவானுங்களாங்க. நம்ம எங்காச்சும் வீடு, நாம வீட்டு கடன் வாங்குறோம், அல்லது காருக்கு லோன் வாங்குறோம், பைக் லோன் வாங்குறோம். கட்டலினா பைக் தூக்கிட்டு போயிருவோம், கட்டலினா கார் தூக்கிட்டு போயிருவோம். வீட்டு கடன் கட்டலினா சீல் வச்சுட்டு போயிருவாங்க வீட்டு. இதுதான் நடக்குது. அதே மாதிரி நாட்டிலையும் அதே மாதிரி தான். இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கடன் வாங்க முடியும். அதுக்கு மேல கடன் வாங்கினா அரசாங்கம் திவால் ஆயிரும். இப்ப திமுக அரசாங்கம் திவால் ஆயிட்டுது. ஏங்க, நாலு வருஷத்துல நாலு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடன் வாங்கியாச்சு. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. இந்த ஒரு வருஷத்துல ஒரு லட்சம் கோடி கடன் வாங்கிடுவாங்க. அப்ப அஞ்சு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடன் வாங்கிட்டா இந்த கடனை எப்படி திருப்பி செலுத்த முடியும்?